வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். முதல்ல வந்து அம்மாவுடைய குரல் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடுச்சு இப்போது. அதனால் தொண்டை கரகரப்பு மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. நம்ம வந்து ஊசி மாத்திரை இதுக்குள்ளே போகிறது இல்லை இல்லையா, நாட்டு மருந்து தான் எடுத்துக்குவோம். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும், சரியா? ஏன்னா உடனே பிள்ளைங்க இருக்காங்க சில பேர், அம்மாவுக்கு என்னாச்சுன்னு கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. அதனால தான் முன்கூட்டியே வந்து என்ன நிலைமை அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திட்டேன். அதாவது கிளைமேட் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு வந்து இப்போ கிளைமேட் அப்படியே மாறி இருக்கு. மழை பெய்கிற நேரம் வெயில் அடிக்குது. கலிகாலத்தில் எல்லாமே மாறி இருந்துச்சு. அதாவது வெயில் அடிக்கிற நேரம் மழை பெய்யுறது, மழை பெய்யுற நேரம் வெயில் அடிக்கிறதுன்னு சொல்லி இயற்கை வந்து தலைகீழாக மாறி நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கிறதுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா தலைகீழாக மறுபடியும் மாறி இருக்கு. ஆனா பழைய முறைப்படி மாறி இருக்கா அப்படின்னா இல்லை, டோட்டலா இது வேற மாதிரி மாறி இருக்கு. மழை எப்போ பெய்யணுமோ அப்போ பெய்யல, பனி எப்போ அடிக்கணுமோ அப்போ அடிக்கல, ரெண்டாவது அடிக்குது. இப்படி எல்லாமே டோட்டலா எல்லாமே சேஞ்ச் ஆகியிருக்கு. அது வந்து மக்களுக்கு உடல்நிலை பாதிப்பை வந்து பல மாதிரி கொடுக்குது. அதுல வந்து ஒரு விஷயம் என்னன்னா, கண்ணுல வந்து அம்மை, ஆஹ் கண் அம்மை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேருக்கு வந்திருக்கு. நிறைய பிள்ளைங்க கேட்டிருந்தாங்க, அம்மா பிள்ளைக்கு வந்து கண்ணு வீங்கியிருக்குமா, அது என்ன பண்றது, ஆஹ் இதுக்கு என்ன முறையா ம அதாவது நம்ம ஆன்மீக ரீதியா இருக்கட்டும் அறிவியல் ரீதியா இருக்கட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. அதாவது முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷருக்கா இருக்கட்டும் ஆடு மாடுக்கா இருக்கட்டும் ஒரு அம்மை நோய் அப்படின்னு வந்துட்டாலே என்ன பண்ணுவோம்னா, அவங்கள வந்து ஒரு வெள்ளை துணி விரிச்சு அதுல வேப்பங்கொலையை சுத்தி வச்சு நடுவுல படுக்க வச்சிருவோம். கிருமி தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல அம்மனுக்கு வந்து அந்த நேரத்துல கூழ் ஊத்தி அம்மனை வழிபட்டு அம்மாவுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய தன்மையில நிறைய வீட்டுகள்ல, ஓ அம்மாவுக்கு இந்த வேண்டுதல் இருந்தது நடக்கல அதனாலதான் அப்படி வந்திருக்கு அப்படியெல்லாம் கூட நினைச்சுப்போம் இல்லையா? வீட்லயே இருந்து மூன்று நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் இப்படி கணக்குல வந்து அது சரியாயிருக்கு. எந்த விதமான ஊசி எந்த விதமான மருந்துகள் எதுவுமே இல்லாமல் சரியாயிருக்கு. ஆனா இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா என்ன விதமான நோய்கள் லேசா ஒண்ணு வந்துட்டா அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டல் தான். அந்த மாதிரி உடம்பு வந்து பழகி இருக்கு எல்லாருக்குமே. ஆனா இந்த கண் அம்மை அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமல்லாது ஆஹ் ஆடு மாடு இப்படி எல்லாருக்குமே அந்த கண் அம்மை வரும். அப்படி வரும்போது நம்ம முன்னோர்கள் செய்த வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஒரு பதினோரு ரூபாய் ஒரு மஞ்சள் துணியில கட்டி வச்சுட்டு அம்மாவுக்கு கண் மலர் எடுத்து சாத்துறதா வேண்டிக்குவாங்க. அப்படி வேண்டிக்கிட்ட ஓரிரு தினங்கள்லயே அந்த கண்ணம்மை வந்து அப்படியே சரியாயிடும். அதற்கு வீட்டுல இருந்தே மருந்து என்ன வைக்கலாமா அப்படின்னா, பச்சளை இருக்கு இல்லையா, திருநீற்று பச்சளை, அதை கசக்கிட்டு வந்து அந்த சாறு எடுத்து அப்படியே தொட்டு தொட்டு வைப்பாங்க. அதுவும் இல்லைன்னா பால் இருக்கு இல்லையா, அதாவது சுத்தமான தாய்ப்பால், அதை வந்து ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு அந்த கண்ணுல விடும்போது அதோடைய அது அதிகமான ஹீட்டுனாலேயோ இல்லை அதிகமான கிருமினாலேயோ அந்த மாதிரி வரும்போது இந்த வைத்தியங்கள் எல்லாம் வீட்டுல இருந்தே தான் பார்ப்பாங்க. அதை விட ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இந்த விரலை எடுத்து இப்படி உரசிட்டு அப்படி வைப்பாங்க.
அதெல்லாம் சரியாக போயிடும். அதனால இந்த ஒரு காலகட்டங்களில் கிருமினால அதிகமான நோய்கள் வந்து குழந்தைகளையும் பெரியோர்களையும் தாக்கிட்டு இருக்கு. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இருக்கவே இருக்கு இறைவன் கொடுத்த ஒரு அருமருந்து அப்படின்னு சொன்னால் வேப்பலை, மஞ்சள், இது ரெண்டும் தான். இது ரெண்டும் சேர்ந்து காலையில் எந்திரிச்சதுமே வெந்நீர் காய வச்சு நீங்கள் பாத்ரூமில் வச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா வாய் கொப்பளிக்கிறதுலேருந்து கைகால் முகம் கழுவுறதுலேருந்து எல்லாத்துக்குமே அதை பயன்படுத்தலாம். அதே போல் வாரத்துக்கு ஒரு நாள் அந்த வேப்பலையும் மஞ்சளையும் அரைச்சி ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கும் போது வயிற்றுக்குள்ளேயும் கிருமிகள் தாக்கம் இருக்காது. நமக்கு அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தியை அது கொடுக்கும். அதே போல் கைகால் முகம் எல்லாம் வெளியில் போயிட்டு வர்றவங்களுக்கு அந்த மாதிரி வேப்பிலை மஞ்சள் கலந்து வச்சிருக்கும் போது கல்லுப்பு கூட கலந்து வச்சுக்கலாம். வேப்பிலை, கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் கலந்து நம்ம வச்சுக்கும் போது வெளியில் போயிட்டு வர்றவங்க காலை அலசிட்டு கைகால் மூஞ்சி கழுவுறப்போ கிருமிகளோட தாக்கம் குறையும் இல்லையா? அதனால எல்லாருமே இயற்கையோடும் இறைவனோடும் கலந்து வாழ்வது தான் வாழ்க்கை. உடனே வந்து நம்ம ஊசி போட்டு, இப்போ நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணில் அம்மை வந்துருச்சு அப்படின்னா உடனே போய் ஊசி போட்டுருவாங்க. அது என்ன பண்ணுன்னா ரொம்ப பெருசாகி கண்ணை அப்படியே மூடுற நிலைமைக்கெல்லாம் போயிருக்கு. ஏன்னா ஊசி சூடு, சும்மாவே வந்து இதுவும் சூடு, அப்போ அதிகமாயிடும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா கிருமி தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. கண்ணில் ஏதோ மருந்துகள்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் ப போடும்போது அடுத்தும் வரக்கூடிய ஆபத்துக்கள் இருக்குது. ஆனால் இயற்கையில் வந்து நம்ம செய்யக்கூடிய வைத்தியங்கள் வந்து அடுத்து வராமல் நம்மை பாதுகாப்பு, எந்த விதமான வேற எந்த விதமான உடலுக்கு தாக்கங்கள் இல்லாமல் நமக்கு வந்து அந்த மருந்துகளை எல்லாம் பயன்படும் இல்லையா? அதனால இயற்கையை பயன்படுத்துவோம். கண் நோய்கள் எல்லாமே இல்லாமல் ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக எப்பவும் வாழணும் அப்படிங்கிற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.